சிருஷ்டி ஜோதிடத்தின் அன்பான வணக்கங்கள். இந்த காணொலியில் ஒவ்வொரு ராசியினருக்கும் செப்டம்பர் 2024 பலன்கள் எவ்வாறு இருக்கும் என்று கூறி வருகிறேன். அதன் அடிப்படையில் செப்டம்பர் 2024 மகர ராசி நேயர்களுக்கு தன லாபங்கள் கையில் புழங்கும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள், தடைப்பட்டிருந்த சுப நிகழ்ச்சிகள் எல்லாம் நல்ல ஒரு சுப நேரம் கிரக சூழ்நிலை காரணமாக நடந்தேறக்கூடும். இதனால் குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். புதிய முதலீடுகளுக்கு திட்டங்கள் தீட்டி உங்கள் வருங்கால பாதுகாப்பிற்கு முயற்சித்து செயல்களில் ஈடுபடக்கூடும். புதிய முதலீடுகள், பணங்களை புதிய முதலீடுகளில் போட்டு வைத்து வருங்காலத்திற்காக சேமிப்பீர்கள். வேற்றிட பிரயாணம், வியாபார பிரயாணம் இவைகளெல்லாம் இந்த செப்டம்பர் 2024 நல்ல ஒரு வியாபார விரிவாக்கம், தொழில் முறை விரிவாக்கம், பணியில் புதிய இடங்களுக்கு சென்று வரக்கூடும். இதனால் ஓய்வு ஒளிச்சலின்றி வேலை வேலை என்று வியாபார லாப நோக்கத்துடன் அலையக்கூடும். மேலும் கூடுதல் வேலைப்பளு, உடல் அசதி என உங்களுக்கு செப்டம்பர் 2024 பம்பரம் போல் சுழன்று காரிய சாதனை செய்வீர்கள். நல்ல உழைப்பு, நல்ல பெயர் சம்பாதிக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கக்கூடும். வீட்டில் மனைவி, வியாபாரம் சார்ந்த பண்ணை, விவசாய நிலம் போன்றவற்றில் எல்லாம் புதிய வகை விஞ்ஞான உத்திகள், லாபம் பெருக்கும் வண்ணம் புதிய மின்சாதனங்கள், வியாபாரத்திற்கு தேவையான உபகரணங்கள் எல்லாம் வாங்கி புதிய முதலீடுகள் செய்யக்கூடும். உற்பத்தி சார்ந்த தொழில்துறை, தொழில் உற்பத்தி பொருள் உற்பத்தி சாலைகள், உடன் பணிபுரிபவர்கள் அவர்களுடைய ஆலோசனை அனுசரணையின் பேரில் நவீன விஞ்ஞானமயமாக்குதல் அதற்கான முயற்சிகளில் ஈடுபடக்கூடும். புதிய முதலீடுகள் பெருக்கி லாபங்களை பெருக்கும் வண்ணம் உங்கள் செயல்பாடுகள் இருக்கக்கூடும். மேலும் குடும்பத்தில் புதிய வரவுகளும் அணிகலன்களும் விலை உயர்ந்த பொருட்கள், நகை ஆபரணங்கள், ஆடை ஆபரணங்கள் என்று குடும்பத்தில் உண்டாகக்கூடிய சுப நிகழ்வுகளுக்காக வாங்கி குவிப்பீர்கள். குடும்ப உறுப்பினர் வாரிசுகளுக்கிடையே மகிழ்ச்சி நிலவும். மேலும் குழந்தைகளின் திருமண ஏற்பாடு விரும்பும் வண்ணம் செய்து அதிர்ஷ்ட ஆசீர்வாதம், குலதெய்வ அருள் ஆசி இவற்றால் நல்ல காரியத்தில் முன்னேற்றங்களும் காரிய வெற்றியும் கிடைக்கப்பெறுவதை உணர்ந்து மனமாற பாராட்டுவீர்கள். மேலும் நீங்கள் உங்கள் சார்ந்த உலக இயக்கத்திற்கேற்ப நவீனமயமாகும் இந்த உலகத்திற்கேற்ப நீங்களும் உங்களை தயார்படுத்தி கொண்டு அதற்கேற்ற வகையில் பயணிக்க தொடங்குவீர்கள்.
வீடு, பூர்வீக சொத்து, அதன் சார்ந்த குறை நிறைகளுக்கு புதிய வகை செலவினங்கள் காத்திருக்கக்கூடும். புதிய வகையில் முதலீடுகளுக்கான தருணமாகவும் இது இருப்பதால் பழைய பூர்வீக இடங்களை மாற்றியமைப்பது, பராமரிப்பது போன்ற செலவினங்கள் செய்யக்கூடும். குழந்தைகள் கூடிய அவர்களுடைய வேலை, மேல் படிப்பு, ஆராய்ச்சி படிப்பு, வெளிநாடு தொடர்பு, வெளிநாடு கல்வி, வெளிநாடு வேலைவாய்ப்பு போன்றவற்றில் நீங்கள் உங்களுக்கு அவர்களுக்கு பக்க உதவியாகவும் மனதைரியம் அளிக்கும் வகையில் பேசியும் அவர்களை உற்சாகப்படுத்தக்கூடும். அதனால் வெற்றிகளுக்கு வழிவகுக்கும். குடும்ப உறுப்பினர்கள், குழந்தைகள், வீட்டில் இருக்கும் பெரியவர்கள் திடீர் ஆரோக்கிய குறைபாடு, மருத்துவ செலவு, அவர்களுக்கு அருகில் இருந்து செய்ய வேண்டிய உதவிகள், மனதைரியம், உடல் தைரியம், அவர்களுக்கு வேண்டிய இடத்தில் வேண்டிய வண்ணம் உதவிகள் செய்து உங்களுடைய குறை நிறைகளை, அவர்களுடைய குறை நிறைகளை நீங்கள் ஒத்துழைத்து ஆசியுடன் உங்களுடைய அனுசரணையால் அவர்களுக்கு நல்ல முன்னேற்றம் காணக்கூடிய வகையில் உடல் ஆரோக்கியம், மனம் தைரியம் கிட்டும் வகையில் நீங்கள் செயலாற்றி பக்கபலமாக இருந்து அவர்களுக்கு உதவிக்கரம் நீட்டி அவர்களை நல்ல நிலைமைக்கு கொண்டு வருவீர்கள். குடும்பத்தில் திடீர் குழப்பம், காதல் விவகாரங்கள், விவாகரத்து, இரண்டாவது திருமணம் என குடும்பம் உங்கள் சமூகத்தில் ஏற்படும் நிகழ்வுகளுக்கு திடீர் சங்கடங்கள் உண்டாகி அந்த விவாதங்களில் கலந்து கொண்டு உங்கள் கருத்துக்களை பரிமாறி அவர்களுக்கு தைரியமூட்டும் வகையில் பேசியும் நல்ல ஆலோசித்து செயல்பட வேண்டிய தருணம், நிதானம் தேவை என்பதையெல்லாம் விளக்கி அவர்களுக்கு நல்ல உற்சாகமூட்டும் வகையில் தைரியமூட்டியும் அவர்களுக்கு பக்கபலமாக இருக்கக்கூடும். நல்ல வேலைகள் கிடைப்பதால் குடும்பத்தில் இளைஞர்கள் வேலை தேடி வந்தவர்களுக்கெல்லாம் வேலை பணி நிமித்தம் காரணமாக வேறு இடங்களுக்கு சென்று தங்கி வேலை செய்யக்கூடும். இதனால் குடும்பத்தில் பிரிவுகளும் சந்தோஷ அனுபவமும் கிட்டும். பகல் இரவு கனவுகளுக்கு குறைவிருக்காது. பகல் கனவு மற்றும் இரவில் ஏற்படும் காணக்கூடிய கனவுகளுக்கு இந்த செப்டம்பர் 2024 மகர ராசி அன்பர்களுக்கு குறைவிருக்காது. புதிய வகை உணவுகளை தேடி சென்று உண்ணக்கூடும். வேற்றுமொழி, இனம், கலாச்சாரம், அவர்களுடைய பழக்க வழக்கங்களை எல்லாம் தெரிந்தும் அவர்களுக்கு உங்களுடைய கலாச்சாரம், உணவுகளை பற்றி பேசியும் அவர்களுக்கு உதவியும் செய்யக்கூடும். வெளிநாடு, வெளிநாடு தொடர்பு, வெளிநாடு வியாபாரம், விமான பயணம் ஆகியவற்றையெல்லாம் இந்த செப்டம்பரில் நல்ல தகவல்கள் கிட்டும் வண்ணமும் வெளிநாடு பணப்புழக்கம், வியாபாரம், வியாபார அபிவிருத்தி, வெளிநாடு கல்வி, உயர்கல்வி, வேலைவாய்ப்பு என எல்லா வகையிலும் உங்கள் குடும்ப உறுப்பினர்களிடையே நிகழக்கூடிய சுப நிகழ்வுகளுக்கு நீங்கள் ஆதாயம் பெறும் வண்ணமும் மகிழ்ச்சி ஏற்படும் வண்ணமும் உங்கள் சார்ந்தவர்களிடம் நீங்கள் உதவிகள் செய்தும் பரஸ்பரம் உதவிகள் செய்தும் மனமகிழ்ச்சி ஏற்படும் வண்ணம் அவர்களுக்கு பாராட்டுதலையும் வழங்குவீர்கள். பழைய புதிய முதலீடுகள் லாபம் ஏற்படும் வண்ணம் உங்களுடைய செயல்பாடுகள் பண வரவிற்கான அடிப்படை தேவைகளுக்கான ஆயத்த பணிகளை மேற்கொண்டு உங்கள் வருங்கால பாதுகாப்பிற்கு புதிய முதலீடுகளாக பூமி, நிலம் சம்பந்த வகையிலும் வீடு சம்பந்த வகையிலும் முதலீடுகளை பெருக்கி லாபங்கள் ஏற்படும் வண்ணம் முன்னெச்சரிக்கையான சிந்தித்து செயல்பட்டு நடவடிக்கைகளில் ஈடுபடுவீர்கள். அரசுக்கு செலுத்த வேண்டிய வரி இனங்களை சரியான நேரத்தில் கட்டி நிம்மதி பெறும் வகையில் பயணிக்கக்கூடும். பக்தி நாட்டம் அதிகரிப்பதால் புதிய கோயில் குளங்கள், தீர்த்த யாத்திரை, புண்ணிய கஷேத்ராடனங்கள் என்று சென்று மன நிம்மதி தேடக்கூடும். இந்த காணொலியில் வரும் விவரங்கள் உங்களுக்கு ஏற்படும் பலன்களை சந்தேகம் வரும் நாளில் மீண்டும் மீண்டும் கேட்டு தெரிந்து தெளிவு பெற்று முன்னெச்சரிக்கையாக நடவடிக்கைகளில் ஈடுபடுவது சிறந்ததாக இருக்கும் என்று நானும் கருதுகிறேன். இதை பின்பற்றி செப்டம்பர் 2024 வெற்றி வாகை சூடுங்கள். நன்றி, வணக்கம்.